Welcome to Raji Adith home cook. Gulab Jamun இன்றைக்கி குலாப்ஜாமுன் தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுவும் எப்படின்னா, சீனியில் கொஞ்சம் அச்சு வெல்லத்தில் இந்த பாகு, சீனி பாகு, அச்சு வெல்ல பாகு ரெண்டும் தனித்தனியாக செஞ்சு காட்ட போகிறேன். ஏன்னா சீனி பிடிக்காதவங்க, ஒயிட் சுகர் பிடிக்காதவங்க இந்த மாதிரி வெள்ளை பாகுலையும் செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லி செஞ்சு காட்ட போகிறேன். அரை கிலோ மாவு பாக்கெட் தான் MTR. எனக்கு வந்து எப்போயுமே வந்து எங்கள் அம்மா வாங்கும்போது இந்த MTR தான் வாங்குவாங்க. அதான் வந்து டேஸ்ட் பிடிச்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் குருணு குருணே அந்த மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது, அப்படி கொஞ்சம் வழுக்கு வழுக்குன்னு இல்லாமல். தேங்காய் எண்ணெய், ஃபுட்டுக்குன்னு தேங்காய் தான் கேட்டு வாங்கிக்கணும். கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். சீனி வந்து முக்கால் இனிப்பு போடுறவங்க போட்டுக்கலாம். ரொம்ப தித்திப்பாக வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். சொன்ன அளவோட கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். வெல்லம் வந்து ஒரு 400 கிராம் அளவுக்கு போட்டிருக்கேன். பால் பசும்பால் தான் காய்ச்சி வச்சுருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் தான். பால் தான் பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து வெடிப்படிப்பு வராது. ஃபஸ்ட்டு பாகுக்கு அடுப்பில் பாத்திரத்தை வச்சிடலாம். இந்த வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. திருப்பி வடிகட்டிக்கலாம், தூசி இருந்தால் வடிகட்டிக்கலாம். இந்த அரை கிலோ மாவில் பாதி வந்து வெள்ளைப்பாகுல பொரிச்சு போடுறதுக்கு எடுத்துருவேன். அதனால் நம்ம வந்து 1/4 கிலோ அளவு தான் எடுத்துக்கணும். 1/4 கிலோ குலாப்ஜாமுன் மாவுக்கு எவ்வளோ சீனி, ஒரு 300 கிராம் இல்லை 400 கிராம் சேர்த்துக்கலாம். இந்த கிளாஸ்க்கு ஒரு 4 கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கலாம். சீனியிலே பாகு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இதில் வெல்லம், சீனி ஓரளவுக்கு கரைஞ்சிச்சு. இதில் கொஞ்சம் ஏலக்காய் வந்து பிச்சு போட்டுக்கலாம். தட்டி போட வேண்டாம், பிச்சு போட்டுக்கலாம். இந்த பக்கம் அச்சு வெள்ளை பாகு காஞ்சிக்கிட்டு இருக்கு. ரெண்டுமே குலாப்ஜாமுன் தான். பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கணும். ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா அப்புறம் உருண்டை உருண்டை உருண்ட உருட்ட முடியாது.
பாலை ஒரு டம்ளரில் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா எல்லா பால்லையும் வந்து மாவு விழுந்துச்சுன்னா பால் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பால் வந்து தேவைக்கு நம்ம தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி பிசைய வேண்டாம், பால் ஊற்றி தான் பிசையணும். அதுவும் ஆறுன பால், காய்ச்சி ஆறுன பால். பிசையும் போது அப்படியே சாஃப்டாகவே பிசையணும். உப்பு எதுவுமே போட தேவையில்லை. அந்த மாவு போட்டு அள்ளி போட்டு நம்ம வந்து பாக்கெட்டில் எடுத்து போட்டு பசும்பால் ஊற்றி இப்படி பிசைஞ்சிக்க வேண்டியதான். காய்ச்சின பால், ஆறுன பால், அவ்வளோதான் குலாப்ஜாமுன். இதில் வேறு மாவு ஏதாவது ஆட் பண்ணால் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பால் கரெக்டாக ஊற்றி பிசைஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ உருண்டை உருட்டிக்க வேண்டியதான். ஒரு பெரிய தட்டில் உருண்டை உருட்டி வச்சுக்க வேண்டியதான். இந்த மாதிரி சைஸ் போதும். ரொம்ப அழுத்தி உருட்ட வேண்டாம், அப்படி சாஃப்டாக உருட்டினா போதும். GulabJamun செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. ரொம்பவும் பெரிய பெரிய உருண்டையாக போட்டால் உள்ளே வந்து மாவு வேகாமலே இருக்கும். இது ஊறி வரும்போது நமக்கு வந்து பாகில் வந்து ஜீரா பாகுலையும் வெள்ளை பாகுலையும் ஊறி வரும்போது டேஸ்ட் நல்லா நல்லா கரெக்டான பக்குவமாக நமக்கு வந்து வரும். சைஸ் வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டான சைஸாக இருக்கும். ரொம்ப வந்து மண்டை மண்டையாக பெருசு பெருசாக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே மாவாக இருந்த மாதிரி இருக்கும், பொறிபடாது. இந்த மாதிரி சைஸ் போதும்.
அரை கிலோ மாவில் இவ்வளோ உருண்டை வந்திருக்கு. குலாப்ஜாமுன் உருண்டை உருட்டியாச்சு. இனி வந்து எண்ணெயில் ஊற்றி பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். ஏலக்காய் வந்து பிச்சு போட்டுக்கலாம். ஏலக்காய் வந்து இதில் வந்து நுணுக்கி போட வேண்டாம், இப்படி பிச்சு போட்டாலே போதும். ஏலக்காய் இவ்வளோ போட்டுடலாம். இது அச்சு வெள்ளைப்பாகு, இது சீனிப்பாகு. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நிறைய ஊற்ற தேவையில்லை, அந்த உருண்டெல்லாம் முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். குலாப்ஜாமுன் பொரிக்கும் போது ஸ்டவ்வோட ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கணும். உடனே திருப்பி போட்டுடணும், இல்லைன்னா ஒரு பக்கம் கருகி ஒரு பக்கம் வந்து வெள்ளையாக வரும். அப்படி தான் குலாப்ஜாமுன் பார்க்குறக்கே நல்லா இருக்காது. ஸ்டவ்வோட ஃப்ளேமை குறைச்சி வச்சு வறுத்தா போதும். எனக்கு பிடிச்சது வந்து இந்த மாதிரி வெடிச்சு வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அது பாகில் ஊறி வரும்போது கொஞ்சம் மொறு மொறுன்னு இந்த மாதிரி ரொம்பவும் வந்து வேகாமல் கொஞ்சம் வந்து லைட் டார்க் வந்து ப்ரௌனாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்து சாப்பிடுவேன். லைட் கலரில் உள்ளதாக எடுக்க மாட்டேன், எனக்கு அது வந்து ரொம்ப டேஸ்ட் பிடிக்காது. அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக அந்த வெடிக்க மாதிரி வெடிச்சு வச்சிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதிலலாம் கொஞ்சம் மொறு மொறுன்னு வெந்திருக்கும், சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். உருண்டை எடுத்துடலாம்.
Raji Adith home cook இந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். குலாப்ஜாமூன் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்தே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குலாப்ஜாமூன் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு, இன்னும் கொஞ்சம் உருண்டை பொரிக்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் வறுத்து எடுத்துருக்கேன். வெள்ளைச்சீனியில் பாகு காய்ச்சி வச்சாச்சு. ஏலக்காய் தட்டி போட்டு கொஞ்சம் இதை திருப்பி போட்டுடணும். ஜீரோ பாகை இது கொஞ்சம் தனித்தனியாக போட்டோம்னா உடையாமல் இருக்கும். அதுக்கு அப்படி போடுறது. அந்த கருப்பு இது ரெண்டும் ஜீரோ பாகு, இது வெள்ளைப்பாகு. வெள்ளைப்பாகுல இன்னும் போடலை. அதுக்குள்ளே குலாப்ஜாமுன் திருப்பி விட்டுடலாம். பொரிஞ்சிட்டு இருக்கிறத குலாப்ஜாமுன் பொரிக்கும் போது கொஞ்சம் திருப்பி திருப்பி விடணும். அப்போ தான் வந்து ஒன்று போல் இருக்கும்ல. அடிப்பக்கம் வந்து திருப்பி விடாத பக்கம் வெள்ளையவே இருந்த மாதிரி இருக்கும். ஸ்டவ்வோட ஃப்ளேமை குறைச்சி வச்சு பொரிக்கணும். ஜீரோ பாகில் ஊறுது பொரிச்ச குலாப்ஜாமுன். இங்கே பக்கம் பொரிஞ்சிட்ருக்கு, இன்னும் கொஞ்சம் பொரிக்க வேண்டியிருக்கு. இதுவும் ஜீரோ பாகு உள்ளது தான். இப்படி நம்ம வந்து வேறு வேறு பாத்திரத்தில் அப்படி மாற்றி மாற்றி வச்சுருந்தோம்னா உருண்டை வந்து நம்ம வந்து உடையாமல் எடுக்கலாம் எடுத்து சாப்பிடும்போது.
Gulab Jamun ஓரளவுக்கு பாதி அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் பொரிச்சிட்ருக்கேன். இது இன்னும் ரெண்டு சட்டி போடலாம். பாகை வந்து வேறு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ போட்டது அச்சு வெல்ல பாகில் பாகு வச்சுச்சு பாகில் தான் குலாப்ஜாமுன் பொரிச்சு போட்டிருக்கேன். சீனி ஒத்துக்காதவங்க இந்த மாதிரி செஞ்சாப்பெல்லாம் எனக்கு சீனி பிடிக்காது, எனக்கு ஒத்துக்காது, உடனே வந்து தும்மல் வரும், மூக்கில் தண்ணி ஒழுகும். அதனால வந்து நான் எப்பயுமே வந்து வெள்ளை சீனி சேர்க்க மாட்டேன். வெள்ளை சீனி சேர்க்குறவங்களுக்கு வெள்ளை சீனியில். அதனால எனக்கு வந்து அச்சுவெல்ல பாகில் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில, நானாகவே ட்ரை பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லி. ஃபஸ்ட்டு குலாப்ஜாமுன் வந்து அச்சுவெல்ல பாகில் காய்ச்சி செஞ்சுருக்கேன். எப்படி டேஸ்ட் இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இவ்வளோ நேரம் குலாப்ஜாமுன் பொரிச்சதில் ஒரு உருண்டை கூட உடையலை, உடையாமலே வந்திருக்கு. இந்த மாதிரி பால் ஊற்றி பிசையும் போது கரெக்டான பக்கத்தில் பிசையும் போது குலாப்ஜாமுன் உடையாமல் வரும். இல்லைன்னா தூள் தூளாக நொறுங்கிரும். தண்ணி ஊற்றியோ வேறு எப்படியோ பிசையக்கூடாது. எப்படி வந்து உருண்டை உருண்டையே அப்படியே கல் மாதிரி கிடக்கு பார்த்தீங்களா, சாஃப்டாகவும் இருக்கும் நமக்கு பால் ஊற்றி பிசையும் போது. நான் அப்படியே மாவு உருட்டும் போது அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி இருந்தது. எப்பவுமே குலாப்ஜாமுன் நம்ம சாப்பிடும்போது அடியில் உள்ள உருண்டையாக பார்த்து எடுத்து சாப்பிடணும். அதான் நல்லா ஊறி இருக்கும் பாகுல. இதில் கொஞ்சம் உருண்டை போடணும்.
கடைசியில் எண்ணெய் இவ்வளோ மிச்சம் இருக்குது. ரெண்டாவது எண்ணெய் கொஞ்சம் ஊற்றினேன், ஆனாலும் இப்படி எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் கரெக்டாக பொரிச்சு எடுத்துக்கணும். நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிச்சிட்டு அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சமையல் பண்ண நினைப்போம், அதுவும் உடம்பு கெடுதான். அப்படி கரெக்டாக பொரிச்சோன்னா கொஞ்சம் தான் எண்ணெய் மிச்சம் இருக்கும், சீக்கிரமாக காலி பண்ணிடலாம். GulabJamun ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சுது. GulabJamun வந்து உடையவே இல்லை, எடுக்கும்போது தான் வந்து உடையும். நம்ம அடியுள்ள பீஸாக எடுக்கும்போது உடையும். இப்போது வெள்ளைப்பாகில் செஞ்சது, அச்சுள்ள பாகில் அதை எடுத்துக்கலாம்.
அச்சுள்ள பாகில் கலரே வந்து அந்த அச்சோளத்தோட கலர் இருக்குது. ஓகே, சர்வ் பண்ணியாச்சு. இது ரெண்டும் ஜீரோ பாகில் செஞ்சது, வெள்ளைச்சீனியில் இது அச்சுள்ள பாகில் செஞ்சது. அரை கிலோ மாவு பாக்கெட்டில் இவ்வளோ குலோப்ஜாமுன் கிடச்சிருக்கு. குலோப் ஜாமுன் உடையாமல் எப்படி செய்யணும்னு நினச்சிங்கன்னா RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டெஸ்கிரிப்ஷனில் இதை டீட்டெயில் ஃபுல்லாக போட்டிருக்கேன் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை மாதிரி தூள் தூளாக உடையாமல் உருண்டை உருண்டையாக எப்படி குலோப் ஜாமுன் செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வெள்ளைப்பாகில் ஊற வச்ச குலோப் ஜாமுனை டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா ஈஸியாக விற்கிறதுக்கு வருது. இந்த ஜீரோ பாகே கொஞ்சம் அச்சு வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே சாஃப்டாக. இப்போது சீனி பாகில் செஞ்சது. மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள்.